அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு tasmac உள்ள வழக்கில் சிறிது காலத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, வில்சனும் இளங்கோவன் திமுக மூத்த வழக்கறிஞர்கள், tasmac வழக்கில் உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையை வன்மையாக கண்டித்தது, எல்லையை மீறுவீர்கள், கூட்டாட்சி தத்துவத்தை எதிர்த்து செயல்படுகிறீர்கள் அப்படின்னு சொன்னதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு பொய் பேசியிருக்காங்கிறது தெரியும் மக்களே. உச்ச உச்ச நீதிமன்றத்துடைய பொது வெளியில போய் தளத்துல பார்த்தீங்கன்னாக்க, நேற்று உச்ச நீதிமன்றம் அந்த பொது வெளி தளத்துல அந்த தீர்ப்பு இடைக்கால தடை ஆணையை போட்டிருக்காங்க. அதில் போட்டு படிச்சு பார்த்தீங்கன்னாக்க அந்த tasmac ஊழியர்கள் மேல் நடத்தக்கூடிய விசாரணையை தற்காலிகமாக நிறுத்தியிருக்காங்களே தவிர இந்த மாதிரி அமலாக்கத்துறையை வன்மையாக கண்டிச்சதுல எந்த இடத்துலையும் வரல. இப்படியாக அந்த ஆணையை வந்து மறுத்து பேசிய will Wilson அவர் மீதும் இளங்கோ மீதும் நம்ம பார் கவுன்சிலில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அவர்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இது வந்து பொய்யுரையை கொண்டு சேர்த்து வன்மையாக பேசி திருத்தி பேசியது என்பது பொது வெளியில கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு தான் எடுத்துக்க, அது அவதூறு வழக்காக எடுத்துக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, இவங்க சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட தவறுகளை தவிர வேறு யார் மேலே வேணாலும் இந்த வழக்கில் சம்பந்தமாக இருக்கிறவர்கள் வேற யாராவது, இந்த ஊழியர்களை தவிர வேறு யாரா இருந்தாலும் விசாரணை செய்யலாம், தடை இல்லை என்று உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கு. அப்படி கூறியிருக்கும் போது இன்று காணாமல் போயிருக்கிற மூணு பேர்கள், அவருக்கு துணையாக இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் விசாரணை நிலையத்தில் கொண்டு வரப்பட்டு அவர்கள் மீது கைது நடவடிக்கை பாயலாம். இது குறித்து தான் பதபதப்புடன் ஓடி சென்று பிரதமரை பார்த்தாலும் தான் தோல்வி அடைஞ்சது திமுகவுடைய தலைமை. இதுதான் முக்கியமான சமாதானம். ஏன்னாக்க அந்த ஆர்டர் காப்பியில அந்த ஜட்ஜ்மெண்ட்ல எந்த இடத்துலையும் வந்து இது சம்பந்தமா செயினா நீங்க எங்கேயும் விசாரிக்க கூடாதுன்னு தடையானையே கிடையாது. ஒரு விசாரணையை எந்த உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் தடுக்காது. அவங்க சும்மாவாவது குறை, அதாவது எந்த பதில் போடுவதற்கு முன்னாடி செய்யக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் கொண்டு சொல்லி இருக்குது. அப்படி இருக்கும்போது அதனுடைய ஆணையை அதுவே மீறி இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு தடை தடை ஆணையை கொடுத்துருக்கு. அந்த தடை ஆணையானது நீக்கப்படும் போது நம்ம பார்த்துப்போம் ஜூன் பதினஞ்சு, ஜூலை பதினஞ்சு. ஆனால் இடைக்கால நேரத்தில் அந்த தடை ஆணையில் மற்றவர்களை இது சம்பந்தமாக ஒரு செயின் லிங்கில் யாராவது கிடைப்பார்களால் அவர்களை விசாரிக்க கூடாது என்ற தடை உத்தரவு கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்று மறைந்து போன ஆகாஷ் ஆகட்டும், ரித்தீஷ் ஆகட்டும், ஜூஜு ஆகட்டும், பாய்கா யாராக இருந்தாலும் அவர்களை விசாரணை செய்யலாம். அதன் மூலம் தொடர்புடைய வாக்குமூலத்தை கொண்டு மற்றவர்களை விசாரணை செய்யலாம், கைதும் செய்யலாம். இந்த பதபதப்பெல்லாம் இப்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஜூன் முதல் வாரத்தில் ஒரு அதிசயம் நடக்கும் தமிழகத்திலிருந்து. இதுதான் எங்க பதபதைப்பு. இதனுடைய விளைவுகளை கூடிய விதத்தில் பார்ப்பீர்கள். இந்த மாதிரி இடைக்கால உத்தரவில் அமலாக்கத்துறையை பற்றி எல்லளவும் வந்து கண்டனமே கிடையாது. அது பொது பொது வெளியில நாங்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கோம். நீங்களே வந்து சுப்ரீம் கோர்ட்டோட பொது வெளியில இருக்கிற தளத்தில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பேரை போட்டிங்கனாலே ஒரு tasmac போட்டாலே அந்த ஆர்டர் காப்பி வரும். அதுல இருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பொய் சொல்லி மக்களை ஏமாத்திருக்காரு வில்சனும் அந்த தீய சக்திகளும். பட்டாசு வெடிச்சு கொண்டாடி பொய் மனவாட்டம் செஞ்சு கிராம மக்களை ஏமாத்துறது, அதாவது சட்ட அறிவு இல்லாதவங்களை எப்படி ஏமாத்துறது, மக்கள்கிட்ட பொய் கொண்டு போய் சேர்த்து அதாவது மத்திய அரசுக்கு எதிராக அந்த அமைப்புக்கு எதிராக எப்படியெல்லாம் ஒரு கெட்ட ப- அவதூறை உண்டாக்குவது, பொய் பித்தலாட்டம் என்பது அம்- சட்டத்துறையில் பணிபுரிபவர்கள் செய்வார்களே ஆனால் அடுத்த வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது இது கட்டாயமாக உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர்கள் முன்பு கொண்டு செல்லப்படும். அப்பொழுது பாருங்க, அந்த இரண்டு வழக்கறிஞர்கள் மீதும் நடவடிக்கைக்கு சொல்லி வழக்கறிஞர் சங்கத்திற்கு ஆணையிடுமாறு கேட்கப்படும் என்பதை நாம் வலியுறுத்தி சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.